வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி அரியலூரில் தவ்ஹீத் ஜமாத் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்றவர்கள் சிறுபான்மையினரின் நீண்டகால உரிமைகள் பறிக்கப்படுவதை ஏற்க முடியாது என கூறி முழக்கம் எழுப்பினர். இதேபோன்று ஈரோடு, பெரம்பலூர், புதுச்சேரி உள்ளிட்ட இடங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் உள்ள பள்ளிவாசல்களை வக்ஃபு திருத்த சட்டம் என்ற பெயரில் கபலீகரம் செய்யக்கூடிய ஒரு மாபெரும் சதி அரங்கேற்றப்பட்டு வருகிறது. அதாவது வக்ஃபு சொத்துக்களை ஒழிக்கக்கூடிய ஒரு சட்டமாக அதை நிறைவேற்றுவதற்கு பாஜக முனைகிறது.
தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்கு பணம் தராமல் இழுத்தடிப்பதாக காப்பீட்டு நிறுவனங்கள் மீது புகார் தெரிவிக்கப்பட்டால் அந்நிறுவனங்கள் மீது உறுதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். விருத்தாச்சலம் மாவட்ட துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தஞ்சமடைந்த பாஸ்கரன் நவீனா என்ற புதுமண தம்பதியர் தங்களுக்கு பாதுகாப்பு அளிக்காவிட்டால் சாலை மறியலில் ஈடுபடப் போவதாக கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்நிகழ்வால் மாவட்ட துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பரபரப்பு நிலவியது. தென்காசி புதிய பேருந்து நிலையத்தை சுற்றி கடை போட்டுள்ள சிறு வணிகர்கள் திமுகவை சேர்ந்த நகர்மன்ற துணைத் தலைவர் சுப்பையா தங்களுக்கு பல்வேறு இடையூறுகளை அளித்து வருவதாக குற்றம் சாட்டினர். வணிகப் பொருட்களை முக்காடாக அணிந்து அவர்கள் தங்களது எதிர்ப்பை நூதன முறையில் வெளிப்படுத்தினர்.
கே என் எல் சுப்பையா அவர்கள் தொடர்ச்சியாக இடையூறு செய்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக இடையூறு செய்து வந்ததை நேற்றைய முன்தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் கோரிக்கை மனுவாக கூட்டமைப்பின் சார்பிலே கொடுத்திருக்கிறோம். கூட்டமைப்பின் சார்பில் கொடுத்துள்ள மனுவின் பேரில் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள்.
பொள்ளாச்சியில் இயக்கப்படும் பேருந்துகளில் ஆய்வு நடத்திய வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் அதிக ஒலி எழுப்பும் ஒலிப்பான்களை அகற்றினர். இதுபோன்ற விதிமீறலில் ஈடுபட்டால் பேருந்துகளின் உரிமம் ரத்து செய்யப்படும் எனவும் அவர்கள் எச்சரித்தனர்.
எந்த வாகனத்திலும் அதிகப்படியான ஏர் இருக்கக்கூடாது. எலக்ட்ரிக் ஏர் மட்டும் தான் பொருத்தி பொதுமக்களுக்கு பாதுகாப்பான பாதுகாப்பான வகையில் வாகனத்தை இயக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த சோதனை வந்து திடீர்னு நடைபெற்று இந்த மாதிரி பிரச்சனைகள் நடாதவாறு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.